ஜெர்மனியில் உள்ள ஏரிகள் மற்றும் ஆறுகள் தொடர்பில் பல நீர் வல்லுநர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக ரைன் மற்றும் கன்ஸ்டன்ஸ் போன்ற ஆறுகள் மற்றும் ஏரிகளில் காணப்படும் டிஎஃப்ஏ எனப்படும் ஒரு ரசாயனம் தொடர்பில் கரிசனை வெளியிட்டுள்ளனர். குறித்த டிஎஃப்ஏ ரசாயனம் பிஎஃப்ஏஎஸ் எனப்படும் மனிதனால் உருவாக்கப்பட்ட பிற ரசாயனங்களிலிருந்து வருகிறது. இது உடையாமல் நீண்ட நேரம் தண்ணீரில் இருக்கும் என்பதால் வழக்கமான நீர் வடிகட்டிகளை பயன்படுத்தி அதனை அகற்றுவது கடினம். பூச்சிக்கொல்லிகள், மருந்துகள் மற்றும் குளிர்பானங்கள் போன்ற பொருட்களிலிருந்து டிஎஃப்ஏ தண்ணீரில் நுழைகிறது. டிஎஃப்ஏ சுற்றுச்சூழலில் இருந்து விரைவாக பரவி நிலத்தடி நீரில் சேர்கிறது. இதனால் குடிநீரும் பாதிக்கப்படும். கடந்த சில ஆண்டுகளில் சில இடங்களில் டிஎஃப்ஏயின் அளவு எட்டு மடங்கு வரை அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் இந்த அளவு தொடர்ந்து அதிகரிக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் டிஎஃப்ஏ பயன்பாட்டை நிறுத்த அல்லது குறைக்க சுற்றுச்சூழல் குழுக்கள் மற்றும் நீர் வழங்குநர்கள் விரும்புகின்றனர். உடனடி நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது எதிர்கால சந்ததியினருக்கு கடுமையான பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என அவர்கள் நம்புகின்றனர்.